அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். இந்த பதிவில் நான் பார்க்க போகிறது பஞ்சமி தீப வழிபாடு என்னவென்று பார்க்க போகிறோம். பஞ்சமி திதி என்று நாம் எப்படி வழிபடுவது என்பதை பார்க்கலாம் வாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட்டு கொடுங்க. பஞ்சமி திதி ஓர் மகத்தான சக்தி. பஞ்சமி சக்தி தேவியை வழிபாடு செய்தால் எல்லா நன்மையும் உண்டாகும். அமாவாசை முடிந்த ஐந்தாம் நாள் மற்றும் பௌர்ணமி முடிந்த ஐந்தாம் நாள் வருவது பஞ்சமி திதி. பஞ்ச என்றால் ஐந்து என பொருள். திதி என்பது சூரியன் சந்திரன் ஆகிய இரண்டு கோள்களுக்கிடையே உள்ள இடைவெளி தூரத்தின் ஆதிக்கமாகும். பஞ்சமி திதி அன்று 5 எண்ணெய் கலந்து குத்து விளக்கின் 5 முகத்தினையும் ஏற்றி வழிபட வேண்டும். தீபத்தின் ஓர் முகத்தை உற்று பார்த்தபடி நம்முடைய வேண்டுதல்களை மனதிற்குள் நினைத்து கொண்டே ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி கற்கண்டு அல்லது பழம் நைவேத்தியம் செய்ய வேண்டும். ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக. ஆபத்துகள் விலக ஸ்ரீ சுதர்சன மகா மந்திரத்தையும் சேர்த்து சொல்லலாம். சுதர்சன மகா மந்திரத்தை தினமும் காலையில் சொன்னால் அஞ்ஞான இருள் விலகும், எல்லா பிரச்சனைகளிலும் மறைந்து போகும், ஆபத்து நீங்கும், பயம் விலகும், தைரியம் பிறக்கும், சந்தோஷம் நிலைக்கும். விடியற்காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பு குளித்து சுத்தமான உடையணிந்து கிழக்கு நோக்கி அமர்ந்து கண்ணை மூடிக்கொண்டு குறைந்தபட்சம் 9 தடவை, கூடியபட்சம் 108 தடவை பாராயணம் செய்தால் அவர்களுக்கு பீடைகள் ஒழியும், சௌபாக்கியம் பிறக்கும். இதுதான் பஞ்சமி தீபத்தன்று நாம் வழிபடுவதை. நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.